Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் தப்பித்தவரைக்கோட கூகுளில் இதையெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சர்ச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அமெரிக்காவிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இணையதளம் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த இணையதளத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லதையும் எடுத்துக்கிறோம், கெட்டதையும் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணுறதுல சில கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்தியாவில் இல்லை, அமெரிக்காவிலிருந்தே அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அந்த கட்டுப்பாடுகளின் கீழே நம்ம வரல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அங்கிருந்தே வந்து நமக்கான தண்டனைகள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தொடர்பான படங்களை தேடுவது இந்தியாவில் கடுமையான குற்றம். போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினாலின் கீழ் குழந்தைகள் தொடர்பான ஆபாசத்தை பார்ப்பது, உருவாக்குவது மற்றும் வைத்திருப்பது சட்டப்படி குற்றமாகும். இந்த குற்றத்திற்காக ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முதலாவது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தொடர்பான போர்ன் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இது போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டின் கீழே இது வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறாங்க. இந்த குற்றத்திற்காக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐந்து முதல் ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருக்கலைப்பு தொடர்பான தகவல்களை தேடுவது இந்தியாவில் சட்டவிரோதம். முறையான மருத்துவரின் அனுமதியின்றி கருக்கலைப்பு செய்வது இந்தியாவில் சட்டவிரோதமாகும். இந்த தகவல்களை தேடுவது உங்கள் தண்டனைக்கு உள்ளாக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் இப்போ ரியல் டைமாகவே நம்ம பார்த்துட்ருப்போம். ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா கருக்கலைப்பு வீட்லேயே பண்ணிக்கிறாங்க. அதாவது ஹஸ்பண்டே பார்த்தீங்க அப்படின்னா கருக்கலைப்பு பண்ணுறது, அதே மாதிரி போலி டாக்டர் கருக்கலைப்பு பண்ணுறது, இந்த மாதிரி அதிக சம்பவங்கள் நடைபெற்று அரங்கேறி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி கருக்கலைப்பு பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் வீடியோஸ் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முறையான மருத்துவர் அனுமதி பெற்று தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருக்கலைப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கருக்கலைப்பு சம்மந்தமான வீடியோஸ் ஏதாவது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் பின்விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா துப்பாக்கி செய்வது எப்படி, பீரங்கி செய்வது எப்படி, ராக்கெட் லாஞ்சர் செய்வது எப்படி அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கூகுளில் தேடக்கூடாது அப்படிங்கிறாங்க. தடை செய்யப்பட்ட தளங்கள் மூலம் சட்டவிரோதமான செயல்கள் மட்டுமே ஹேக்கிங் கற்றுக்கொள்வது தொடர்பான தகவல்களை தேடக்கூடாது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டிஃபென்ஸ் சம்மந்தமானது துப்பாக்கி சுடுறது, பீரங்கி செய்வது, ராக்கெட் லாஞ்சரு இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம மேக் பண்ணுறது, உருவாக்குறது அப்படிங்கிற கண்டிப்பாக வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. சப்போஸ் அப்படி தடை செய்யப்பட்ட தளங்கள் மூலம் நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்டனைக்கு ஆளாகுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா குண்டு தயாரிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் தேடினீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கிரிமினல் குற்றம் அப்படிங்கிறாங்க. பாதுகாப்பு அமைப்பு இதையெல்லாம் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறது. குண்டு, ஆயுதம் இதையெல்லாம் கூகுளில் தேடக்கூடாது. உங்கள் சர்ச் ஹிஸ்ட்ரி செக்யூரிட்டி ஏஜென்சி கண்ணில் பட்டால் சிறைக்கு போக வேண்டியது வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து குண்டு தயாரிக்கிறது எப்படி, ஆயுதம் தயாரிக்கிறது எப்படி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணக்கூடாது. சப்போஸ் சர்ச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எஃப்பிஐ அப்படின்னு சொல்லுவோம், அமெரிக்க நீதித்துறைக்கும் கீழே இருக்கக்கூடிய அரசு ஏஜென்ட் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அவங்க மூலமாக நம்ம கண்டிப்பாக வந்து தண்டனைக்கு ஆளாகப்படும் அவங்க கண்ணில் பட்டோம் அப்படின்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா ஹேக்கிங் டுட்டோரியல்களும் சாஃப்ட்வேர்களும், அதாவது ஹேக்கிங் சம்மந்தமானது எ- எப்படியெல்லாம் வந்து நம்ம ஹேக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நம்ம ஏதாவது சர்ச் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் பிரச்சனைங்கிறாங்க. கூகுளில் ஹேக்கிங் டுட்டோரியல், ஹேக்கிங் சாஃப்ட்வேர் இவை பற்றி தேடுவது பிரச்சனையில் கொண்டு போய் விடும். ஹேக்கு கடுமையான தண்டனை உண்டு, சிறைக்கு போக வேண்டியது வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் ஹேக்கிங் சாஃப்ட்வேர் வந்து நார்மலாக படிக்கலாம், ஆனால் பட் நீங்கள் இணையதளத்தில் நீங்கள் தேடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் கூகுளில் தேடக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பைரசி படங்கள். பல பேர் கூகுள் படம் பார்க்க டவுன்லோட் பண்ண தேடுவாங்க. ஆனால் பைரசி படங்களை தேடுவது டவுன்லோட் செய்வது ஒரு பெரிய குற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் மாட்டிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மூணு வருஷம் ஜெயில், பத்து லட்சம் வரைக்கும் அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். அதாவது நம்ம இன்டர்நெட்டுக்குள்ளே போயிட்டு பைரசி சம்மந்தமான படங்கள் நம்ம ஏதாவது பண்ணுறோம், டவுன்லோட் பண்ணுறோம், அதே மாதிரி வியூ பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் எஃப்பிஐ மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆஹ், நீதி ஏஜென்ட், அதாவது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் அவங்க கண்ணில் பட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாமே அவங்களுக்கு பாப்பாப்பாக வந்து ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் அப்படி ரிசீவ் ஆச்சு, அவங்க நீங்கள் பார்த்தது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மூணு வருஷம் ஜெயில், பத்து லட்சம் வரைக்கும் அபராதம் கட்ட வேண்டி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்த இந்த தகவல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிடாதீங்க. ஸோ தப்பி தவறி கூட சர்ச் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறை மற்றும் அபராதங்கள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அரசு துறையும் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய அந்த நியூஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஒபே பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அதாவது Federal Bureau of Investigation F B I, America F B I என்ன சொல்கிறாங்களோ அதன் கீழே நம்ம சர்ச் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்தியாவும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பை, டேக்.